வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க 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 வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் அவர்வயின் விதும்பல் என்ற அதிகாரத்திலுள்ள இரண்டாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் அவர்வயின் விதும்பல், குறள் ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி இரண்டு. இளங்கிழாய் இன்று மறப்பின் என் தோள்மேல் கலங்கழியும் காரிகை நீத்து. இளங்கிழாய் இன்று மறப்பின் என் தோள்மேல் கலங்கழியும் காரிகை நீத்து. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். தோழி, காதலரின் பிரிவால் துன்புற்று வருந்துகின்ற இன்றும் அவரை மறந்துவிட்டால் அழகு கெட்டு என் தோள்மேல் அணிந்துள்ள அணிகள் கழலுமாறு நேரும். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். என்னை பிரகாசிக்க வைக்கக்கூடிய, அதாவது ஒளிர வைக்கக்கூடிய இறைவனை இன்று நான் மறந்தால் என் தோள்மேல் ஏற்றி வைத்துள்ள இம்மையில் உண்டாகும் பற்றுக்களினால் என் மனம் மயங்கி இப்பிறவியை நீந்த முடியாமல் செய்துவிடும். மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன். என்னை பிரகாசிக்க வைக்கக்கூடிய, அதாவது ஒளிர வைக்கக்கூடிய இறைவனை இன்று நான் மறந்தால் என் தோள்மேல் ஏற்றி வைத்துள்ள இம்மையில் உண்டாகும் பற்றுக்களினால் என் மனம் மயங்கி இப்பிறவியை நீந்த முடியாமல் செய்துவிடும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.